ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்கண பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் உடல் ஆரோக்கியம் எப்போது மேம்படும் என்ற ஒரு கேள்வி. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் நாம் வயதின் லக்னத்துக்கேற்ப லக்னத்தை நகர்த்தி லக்னாதிபதி நட்சத்திராதிபதியே இந்த கேள்விக்கான பதிலை கரெக்டாக நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். அதை பார்த்தவுடன் அதற்கான தீர்வும் நமக்கு கிடைத்துவிடும். அந்த முறையில் இந்த ஜோதிடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஜன்ம லக்னம் Vrichigam, வயதின் AkshayaLagnam Makaram, அவிட்டம் 2ஆம் பாதம். லக்னாதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்தில் நல்ல நிலைமையில் உள்ளார். லக்ன நட்சத்திராதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் உள்ளார். எட்டாம் இடத்து அதிபதி சூரியனும் 8ஆம் இடத்திலே உள்ளார். சுகஸ்தானாதிபதியான 4ஆம் அதிபதியான செவ்வாய் 8இல் இருப்பது ஜாதகருக்கு உடல் சம்பந்தமான குறைபாடுகள் இருப்பது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. 6க்கு 9ஆம் அதிபதியான புதனும் இங்கே சேர்ந்திருப்பது நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது என்பதும் தெரிகிறது. 6ஆம் அதிபதி 8இல் இருப்பது வியாதியின் தீவிரத்தன்மையை கடந்த 2 வருடமாக இருக்கிறதா என்பதற்கு ஆமாம் என்று கூறினார்கள். இது எப்போது சரியாகும் என்பதுக்கான கேள்வி. அடுத்து வரும் ALP லக்னம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி கும்ப லக்னத்தில் மாறும்போது லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இருப்பதாலும் நட்சத்திராதிபதி இங்கே 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இருந்தாலும் 5க்கும் 8க்கும் அதிபதியான புதனுடன் சேர்ந்திருப்பதால் இந்த 2 வருட காலம் ஜாதகருக்கு நரம்பு சார்ந்த, ரத்தம் சார்ந்த, ஜீரண சக்தி சார்ந்த, சிறுகுடல் இயக்கம் சார்ந்த பிரச்சனை இருக்குமா என்றால் இருக்கும். இந்த 2 வருடங்கள் கடந்த பிறகுதான் முழுமையான குணமடைய வாய்ப்புள்ளது. அதற்கான உணவு முறையை சரிப்படுத்தும் போது ஜாதகருக்கு சரியாகும் என்று கூறினோம். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகரின் ஜாதக கட்டத்தை பார்த்தவுடன் வியாதியின் தாக்கம் எப்போது ஆரம்பித்திருக்கிறது, அது எப்போது சரியாகும் என்பதை தெல்ல தெளிவாக அனுசரித்து கூற முடிகிறது. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் திருமணம் தாமதமாவது ஏன் என்ற கேள்வி. இந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதத்திற்கான காரணமும் இது யாரால் ஏற்பட்டது என்பதையும் மிக துல்லியமாக கணித்து கூற முடிந்தது. இந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த குரு ஸ்ரீ Podhuvudaimoorthy ஐயாவுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து துவங்குகிறேன். ஜாதகரின் ஜென்ம லக்னம் Kanni, தற்சமயம் வயதின் லக்னம் Dhanusu, பூராடம் 2ஆம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாக திருமணத்துக்கான காலம் என்ன என்று பார்த்தால் ALP முறையில் 21 வயதுக்கு மேல் திருமணத்துக்கான அமைப்பு வரும். இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு திருமணத்துக்கான முயற்சி ஏற்பட்டிருந்தாலும் மூத்த சகோதரன் 11 திருமணம் ஆகாத காரணத்தினாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் இந்த காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் அமையவில்லை. இதில் மூல நட்சத்திரம் செல்லும் காலத்தில் கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இந்த காலகட்டத்திலும் இவருக்கு திருமணத்துக்கான அமைப்பு கைகூடி வரவில்லை.
சுக்கிரன் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது, அடுத்து வரும் பூராட நட்சத்திரத்தை அதிபதி சுக்கிரன் 12இல் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் அதிபதியோடும் தந்தையின் மறைவு காரணமாகவும் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் தள்ளி தள்ளி வந்திருக்கிறது. இவர்களுக்கு ஏற்பட்ட திருமணத்துக்கான அமைப்பு வந்தாலும் 4ஆம் அதிபதி குருவும் லக்னாதிபதி குருவும் 8இல் இருப்பதால் தாயும் மகனுமே தனக்கு வரும் வரம் அதிக எதிர்பார்ப்புகளுடன் அதிக வரதட்சணை, பணம், சொத்து மதிப்பு அதிகமாக உள்ள வரன்கள் தான் வேண்டும் என்ற ஒரு பிடிவாதத்துடன் இருந்ததனாலும் பெண் கருப்பாக இருக்கிறது, சரியில்லை, இது போன்ற சிறு சிறு காரணங்களினாலும் இந்த ஜாதகருக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஜாதகருக்கு நாம் அறிவுறுத்தி கூறினோம், திருமணம் உங்களுக்கு விரைவில் நடைபெற வேண்டும் என்றால் தற்சமயம் பூராடம் 2ஆம் பாதம் திருமணத்துக்கான ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருமணத்துக்கு வரும் வரனை சரியாக பயன்படுத்தினால் திருமணம் நடக்கும் என்று கூறினோம். இந்த அட்சய லக்கண ஜோதிட முறையில் திருமணம் ஏன் தாமதமாகிறது, அதற்கு யார் யார் காரணம், என்னென்ன காரணங்களை தவிர்த்தால் திருமணம் உடனே நடக்கும் என்பதை மிக எளிமையாகவும் துல்லியமாகவும் புரிந்து கொள்ளும் வகையில் கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடிப்படை ஜோதிட வகுப்பு ஒவ்வொரு மாதமும் ஆன்லைன் ஜூம் வகுப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜோதிடம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட நம்பரில் பதிவு செய்து தாங்கள் படித்து தங்களுடைய வாழ்க்கையை வளம்பெற மாற்றிக்கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்பது அவசியம். தன் ஜாதகத்தின்படி என்ன நடக்கப் போகிறது, அதை எப்படி நாம் எதிர்கொள்ளலாம் என்பதை உணர்ந்து கற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் ஜோதிடம் படிப்பது அவசியம் என்பதை அறிவுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.